Hello friends, welcome to my channel. நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ராகி உப்புமா தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்துட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ராகிலாம் வந்துட்டு சாப்பிடாதவங்க கூட இந்த உப்புமா வந்துட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா சுவையாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா சூடாகட்டும். சூடான உடனே நான் வந்துட்டு ஒரு கப் அளவு ரவா எடுத்திருக்கேன். இந்த ரவாவை இதில் ஆட் பண்ணிவிட்டு இந்த நெய்யிலே நம்ம வந்துட்டு லைட்டாக வறுத்தெடுக்கிறோம். இது கூடவே லைட்டாக வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ ரவா வறுந்துருச்சு. இது கூட அரை கப் அளவு ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ராகி மாவும் அது கூட சேர்த்து நம்ம நல்லா வறுத்தெடுக்கலாம். மாவு சேர்த்த பிறகு நம்ம ஒரு 2 நிமிஷம் வறுத்த எடுத்தால் போதும். அதிகமாக நம்ம வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதெல்லாம் நம்ம வறுத்துட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டோம். இப்போ அதே கடாயை வச்சுருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிங்க. இப்போ ஆயில் நல்லா சூடாகட்டும். அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரியட்டும். அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்குங்க. ஒரு டீஸ்பூன். ஒரு சின்ன பச்சை மிளகாய் நான் வந்துட்டு 4 கீறிட்டு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம வந்துட்டு லைட்டாக பொரிச்செடுக்கிறோம். இப்போ பொரிஞ்சிடுச்சு. நான் வந்துட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீளமாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
இதில் ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு கப் அளவு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கேரட் வச்சுருக்கேன், அதை இதில் நான் ஆட் பண்ணிடுறேன். இப்போ அதே கப் அளவு ஒரு கப் அளவு பீன்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்துட்டு கொஞ்சம் நல்லா இதில் வந்துட்டு வதக்கி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு நம்ம இதை மூடி போட்டு மூடிடலாம், வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இதில் பாருங்கள், 5 நிமிஷம் வந்துட்டு அந்த எண்ணெயிலே அது வெந்து வந்துடும் அந்த காயெல்லாம். இப்போ இது கூடவே நான் வந்துட்டு ஒரு தக்காளி, பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். அதை சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த தக்காளி இதில் ஆட் பண்ணிவிட்டு, தக்காளி வந்துட்டு வதங்கக்கூடாது, அதனால் வந்துட்டு நம்ம வந்துட்டு தக்காளி இதில் போட்டுட்டு சும்மா லைட்டாக நம்ம இதை வந்துட்டு கலரி விட்டால் போதும். அது கூட ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் திருவல் நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 1/4 கப்பு இது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்துட்டு கலந்து விடுகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம எந்த கப்பால் வந்துட்டு நம்ம ராகி மாவு ரவா எடுத்தோமோ அதே கப்பால் நான் வந்துட்டு 4 கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். 4 கப்பு தண்ணி ஊற்றிட்டு இப்போ வந்துட்டு அதில் கொஞ்சம் உப்பும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அதை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன் வீடியோவை. உப்பு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதித்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்ச இந்த ராகி மாவையும் இந்த ரவாவையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இதில் ஆட் பண்ணும்போது கட்டிகள் வரும், நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா நம்ம கலந்து விடணும்.
நல்லா வந்துட்டு நம்ம இதை கலந்து விடணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள் எப்படி நான் பண்ணுறேன்னு பாருங்கள். ஏன்னா இல்லைன்னா இதில் கட்டி விழுந்துடும். அதனால் நம்ம வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு இங்கே பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பரான ஒரு ராகி உப்புமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போதே நல்லா சாப்பிடணும் போல் இருக்குது. நல்லா ஸ்மெல்லும் இது நெய்யெல்லாம் நம்ம போட்டு இதை வந்துட்டு ரெடி பண்ணியிருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் வந்துட்டு நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது இன்னும் நல்லா சுவையாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ஒரு டைமு இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.